வணக்கம். சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற தகவல், ராகுல் காந்தி தெலுங்கானாவில் எம்எல்ஏ திருட்டில் ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கேடிஆர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்குறோம். தேசிய அளவில் வாக்கு திருட்டுக்கு எதிராக பேசும் ராகுல் காந்தி தெலுங்கானாவில் மட்டும் எம்எல்ஏ திருட்டில் ஈடுபடுகிறார் என்று பிஆர்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாரதிய ராஷ்டிரிய சமிதா கட்சி செயல் தலைவர் வந்து கேடி ராம்ராவ் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார். இது குறித்து பேசிய அவர், தெலுங்கானாவில் எம்எல்ஏக்கள் திருட்டில் ஈடுபடுகிறது காங்கிரஸ் கட்சி. இந்த ஜனநாயக விரோத மற்றும் அரசியலமைப்பு விரோதமான நடைமுறைக்காக ராகுல் காந்தி அவர்கள் வெக்கப்படணும். இது தொடர்ந்து பேசிய அவர், வாக்கு திருட்டு என்ற குற்றச்சாட்டை விட மோசமான குற்றச்சாட்டு இந்த எம்எல்ஏவை திருடுறது அப்படின்னு சொல்லுகிறார். பிஆர்எஸ் எம்எல்ஏக்கள் கட்சி மாறிய போதிலும் தங்களது காங்கிரஸை சேர்ந்த இப்பொழுது வரை வெளிப்படையாகவே அறிவிக்கல. இந்த அவமானகரமான செயல் காங்கிரஸ் கட்சியின் பங்கு அதன் இரட்டை நிலைப்பாட்டை நிரூபித்திருக்கிறது. இதற்கு ராகுல் காந்தி பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லுகிறார். ராகுல் காந்தி டெல்லியில் அந்த எம்எல்ஏக்களை சந்தித்து காங்கிரஸ் துண்டு போர்த்திய விட்டார், ஆனால் அவர்கள் கட்சியில் சேரவில்லை. இது எம்எல்ஏ திருட்டு இல்லை என்றால் வேறு என்ன? இது போன்ற அரசியல் பாசாங்கத்துக்காக உடந்தையாக இருப்பதற்கு நீங்கள் வெட்கப்படணும். இத்தகைய கட்சி தலைவர்கள் ஜனநாயகத்தை பலவீனப்படுத்துறீங்க, பொதுமக்களுடைய நம்பிக்கையை சிதைக்கிறீங்க. காங்கிரஸ் அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதை விட இது போன்ற விஷயத்தில் தான் அதிகமாக வந்து கவனத்தை செலுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். 119 எம்எல்ஏக்களை கொண்ட தெலுங்கானா சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் பலமாக சுமார் ஒரு 75 இடங்கள்ல கைப்பற்றினாங்க. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பிஆர்எஸ்க்கு 27 எம்எல்ஏக்கள் கிடைத்தாங்க. இதுவரைக்கும் 10 எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக காங்கிரஸ்ல இணைஞ்சதா தகவல்களும் வந்திருக்கு. கட்சி தாவல் நடவடிக்கைக்கு பயந்து அவங்களாம் இன்னும் வெளிப்படையா காங்கிரஸ் உறுப்பினராக சேர்த்துக்கொள்ளப்படவில்லை எனவும் சொல்றாங்க. பிஆர்எஸ் கட்சியை சேர்ந்த சுமார் 27 எம்எல்ஏக்களை 10 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியை சந்திச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு ராகுல் காந்தி வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் துண்டெல்லாம் அணிஞ்சிருக்கிறார். இப்படி அணிவித்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயக படுகொலை, வாக்கு திருட்டை விட மோசமான ஒரு படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பிஆர்எஸ் கட்சியினுடைய செயல் தலைவராக இருக்கக்கூடிய கேடிஆர் வந்து பகிரங்கமான குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். பார்க்கலாம் ராகுல் காந்தி தரப்பிலிருந்து கேடிஆருக்கு பதில் ஏதேனும் தரப்பட போகிறதா என்பதை. மேலும் இது போன்ற அரசியல் சம்பந்தமான நிகழ்வுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.